Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இதோ உன்னை புடமிட்டேன், வெள்ளியை போல் அல்ல. உன்னை நான் எங்கே இருந்து தெரிந்து கொண்டேனா, உபத்திரவத்தின் குகையிலிருந்து உன்னை தெரிந்து கொண்டேன். இன்றைக்கு நம்முடைய தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். எந்த இடத்துல? உபத்திரவத்தின் குகையிலிருந்து நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் அவர் நம்மை புடமிட்டு, நம்மை அவர் பரிசுத்தமாக்கி, நம்மை அவர் பொன்னாக விளங்க செய்யக்கூடிய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். பாருங்களேன், அநேக பேர் சொல்லுவாங்க, நாங்கள் நிறைய உபத்திரவங்களை சந்திக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு உபத்திரவங்களின் வழியாய் நாங்கள் செல்லுகிறோம். ஆனால் எந்த உபத்திரவத்தின் வழியாய் நீங்கள் செல்லுகிறீர்களோ அதிலே தேவன் உங்களை அதிலிருந்து தெரிந்து கொண்டு உங்களை புடமிட்டு அவருக்கு பிரியமுள்ள ஒரு பாத்திரமா உங்களை வணைய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், வேதவசனம் ரொம்ப அழகாக சொல்லுது, அங்கிருந்து தான் உன்னை நான் தெரிந்து கொண்டேன், உன்னை நான் புடமிட்டேன், ஆனால் உபத்திரவத்தின் குகையிலிருந்து உன்னை தெரிந்து கொண்டேன். பாருங்களேன், யோபுவுக்கு பயங்கரமான புடமிடுதல், அவன் வாழ்க்கையில் அவன் எதிர்பாராத பயங்கரமான புடமிடுதல். ஆனால் அது எல்லாமே அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னாய் மாறுவதற்கு உதவியாக இருந்தது. ஒரு காலம் வரும் பொழுது அவன் வாழ்க்கையில் அவன் நினையாத ஆசீர்வாதங்களை, அவன் இதுவரைக்கும் கேட்டிராத ஆசீர்வாதங்களை, இதுவரைக்கும் அவன் பார்த்திராத நன்மைகளை காணும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். அதனால தான் அந்த உபத்திரவத்தின் பாதையில் யோபு பொறுமையோடு இருந்தான். அதனால் இந்த நாளை நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் சந்திக்காத சில காரியங்களை நீங்கள் சந்தித்திருப்பீர்களே ஆனால் உங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இதை நான் தான் சந்திக்கிறேன், அவங்களாம் சந்திக்கலையே, இதை நான் சந்தித்திருக்கிறேனே. அந்த உபத்திரவத்தின் குகையில் உங்களை தெரிந்து கொண்ட தேவன் உங்களை புடமிட்டு உங்களை பொன்னாக விளங்க செய்து உங்களோடு அவர் இருக்கிறார் என்பதை நிச்சயமாய் நிரூபிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, உங்களோடு அவர் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.